குட் மார்னிங், எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் 2025ல் பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு லைவ் வந்திருக்கோம். அண்ட் இதில் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லைவு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு யூடி க்ரியேஷன் பற்றியும் அண்ட் யூடி க்ரியேஷன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நம்ம இந்த லைவில் பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு மல்லிப்பூ வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறது. மல்லிப்பூ ப்ளஸ் போலன்ஸ் ரெண்டுமே ஆட் பண்ணி இது வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் ஆக்சசரி. இது வந்துட்டு கம்மி ஹேர், ஜாஸ்தி ஹேர் எப்படி இருந்தாலும் நம்ம வந்துட்டு இதை வச்சுக்கலாம். ஸோ பின்னாடி இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் இருக்கங்காட்டி நீங்கள் ஈஸியாக இதை கேரி பண்ண முடியும். அண்ட் இந்த ரோசஸ் வந்துட்டு நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க அண்ட் கலர்ஸில் இருக்குது. ஸோ இதுவும் அவைலபிள் இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு சூப்பரான வாஷபிள் ஃப்ளவர் இது. ஸோ இது கூட ஒரு ஷைனிங் சீக்வன்ஸ் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்கோம். அண்ட் இதுக்கு பின்னாடியும் இந்த மாதிரி எலிகேட்டர் கிளிப் அட்டாச் பண்ணியிருக்கோம். இதுவுமே இப்படி வச்சுக்கலாம். அண்ட் இது வந்து டிசைனர் கோம்ஸ். இந்த டிசைனர் கோம்பும் வந்துட்டு நமக்கு நிறைய கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அண்ட் இது வந்துட்டு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 1 மந்த் முன்னாடி பண்ண ஒரு பீஸ். இது எப்படின்னா எவ்வளோ தூரம் வேணாலும் முடிக்கு ஏற்ற மாதிரி லென்த்தை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பின்னாடியும் வந்துட்டு இந்த மாதிரி அட்டாச்மெண்ட் இருக்குது. அண்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஹேர் போலன், சாரி ஹேர் வேணின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பின்னாடி வச்சு கல்யாண பொண்ணுக்கு அண்ட் என்கேஜ்மெண்ட்டு இந்த மாதிரி இதிலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா யூடி க்ரியேஷன் ப்ராடக்ட்ஸு. இதெல்லாமே வால் ஹேங்கிங்ஸ். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் அண்ட் பீட்ஸு அண்ட் அது கூட கொஞ்சம் போலன் ஃப்ளவர்ஸு அண்ட் கீழே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு டெக்கரேட்டிவ் விஷயம். ஸோ இதெல்லாமே ஆட் பண்ணி கம்பைன் பண்ணி பண்ணது. அண்ட் இது எவ்வளோ லென்த் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்துட்டு சூப்பரான ஒரு wall hanging, double colour attach பண்ணியிருக்கேன். அண்ட் வேணுன்னா ட்ரிபிள் கலரு, மல்டிபிள் கலர்ஸ் அந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் ஆரஞ்ச் அண்ட் இது வந்துட்டு அதே போல் ஒரு டார்க் காம்போ, இதுவும் இந்த மாதிரி தான் ஒரு டார்க் காம்போ. அண்ட் இதுவும் அதே போல் தான். ஸோ இதோட நெக்ஸ்ட்டு சைஸ் வேர்ஷன் இது. ஸோ நிறைய பீட்ஸ், நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாமே ஆட் ஆன் ஆகிருக்கும். அண்ட் ஃபைனலாக இதில் வந்துட்டு ஜாஸ்மின் பட் இது, சாரி லோட்டஸ் பட் இது. இதில் கலர்ஸ் இருக்குது. ஸோ இதில் ரெட் கலர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இங்கே ரெட் காம்போ கொடுத்தங்காட்டி ஸோ இதுலேயும் இந்த ரெட் கொடுத்துருக்கேன். அண்ட் இது வந்துட்டு மெஹந்தி அண்ட் யூடியூப்காக கிடச்ச அவார்டு 2022ல். அண்ட் இது வந்துட்டு யூடி க்ரியேஷனுக்காக 2023ல் வாங்கினது. அண்ட் இது வந்து ஒரு one of the glass painting.
அண்ட் என்னோடய ஃபேவரட் கோட்ஸ். ஹாய். அண்ட் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்துட்டு ஒரு 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம் யூடியூப்பில். கிட்டத்தட்ட 2018இல் நம்ம ஜேர்னி யூடியூப்பில் ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் இப்போ வரைக்கும் ஒரு 5000 சப்ஸ்கிரைபர்ஸ், நிறைய வருஷங்களுக்கு அப்புறம் ரொம்ப லேட்டான ஒரு க்ரோத்து தான். ஸோ அந்த க்ரோத் நம்ம எடுத்திருந்தாலும் அண்ட் 5000 இப்போ ரீச் பண்ணியிருக்கிறது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணதில் நான் வந்து ஒரு 5 பேருக்கு வந்து கிவ் அவே கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அந்த கிவ் அவே பார்த்திங்கன்னா நம்மளோட யூடி க்ரியேஷன் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ என்ன ப்ராடக்டாக இருக்கும் அண்ட் எப்படி இதில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி போல் போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்துட்டு எப்படி ஜாயின் பண்ணுறது, என்ன ப்ரொசீஜர், அந்த மாதிரியெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதுவுமே வந்து போலில் கொடுத்துருந்தேன். கொடுத்துருந்தப்போ நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் மெயில் பண்ணியிருந்தீங்க. எனக்கு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்தே நிறைய மெயில்ஸ் வந்துருந்துச்சு. சென்னை, காரைக்குடி, அப்புறம் உடுமலை, திருநெல்வேலி, இங்கேருந்து எல்லாமே மெயில்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ நிறைய பேர் இப்போ வரைக்குமே அனுப்பிட்டே இருக்கீங்க. Thank you. And procedure என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் அதை வந்துட்டு நான் மெயில் ஐடி கொடுக்குறேன். ஸோ அந்த சேனல் ஐடி நான் வந்துட்டு லைவ் முடிஞ்சதுக்கப்புறமே கூட கொடுக்குறேன். நீங்கள் வந்துட்டு அதில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா, சாரி, அந்த மெயிலுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த பிக்சரை ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிங்கன்னா மட்டுமே போதும். அண்ட் லக்கி ட்ரா மூலமாக வந்துட்டு ஒரு 5 வின்னர்ஸை நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கலாம். அண்ட் அந்த 5 வின்னருக்கு வந்துட்டு யூடி க்ரியேஷனோட ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் அனுப்பும் போது வந்து உங்களோட ஃபுல் அட்ரஸ் வித் ஃபோன் நம்பரோடு அனுப்பிடுங்க. ஸோ நீங்கள் லக்கி ட்ராவில் நீங்கள் செலக்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறப்போ நான் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நெக்ஸ்ட்டு 26th வந்துட்டு நான் உங்களுக்கு 26th வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் அனுப்பலாம். நான் எல்லாத்தையும் கிளப் பண்ணிவிட்டு அண்ட் 5 வின்னர் செலக்ட் பண்ணிவிட்டு அண்ட் அவங்களுக்கு வந்து நம்ம அனுப்பி விடுவோம். ஸோ அதனால நீங்கள் வந்துட்டு டைம் இருக்குது. நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்துட்டு தாராளமாக இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட ஃபர்ஸ்ட் கிவ் அவே கூட இது. அண்ட் நம்ம சேனலில் வந்துட்டு இன்னொரு போலுமே கூட கொடுத்துருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லைஃப் ஸ்டைல் பற்றி வீடியோஸ் போடலாமா, இல்லை வீலாக் போடலாமா, அண்ட் பிஸ்னஸ் ரிலேட்டடாக போடலாமா அப்படிங்கிறப்போ நிறைய பேர் வந்துட்டு லைஃப் ஸ்டைலும் அண்ட் பிஸ்னஸ் ரிலேட்டடு க்ரோத் அந்த மாதிரியெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சஜஷன் சொல்லியிருந்தீங்க. சரி, ஓகே, அதெல்லாமே நோட் டவுன் பண்ணி வச்சிட்டேன். இன்னும் அப்கமிங் ஷார்ட்ஸ் அண்ட் மெயின் வீடியோஸில் வந்துட்டு அந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னுங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அண்ட் வேறு ஏதாச்சும் விஷயம் ஆட் ஆன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சில ஒருத்தங்க வந்து மெயில் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஏன் 5 வின்னர் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கீங்க, 5 வின்னர் மட்டும் தான் செலக்ட் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. 5 வின்னர் மட்டும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம அது ஒரு 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படிங்கிறங்காட்டி 5 வின்னர் செலக்ட் பண்ணியிருந்தோம். இன்கேஸ் நிறையா ரீச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம ஃப்யூச்சர் லைவில் வந்துட்டு நம்ம நிறையா பேரை செலக்ட் பண்ணி நிறைய கிவ்அவேஸ் கொடுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறங்காட்டி நம்ம 5 வின்னர் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் அதுக்கு காரணம். அண்ட் யூடி க்ரியேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா, யூடி க்ரியேஷன் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த நம்ம சேனலோட நேம் தான் ungaltholi. ஸோ அதை தான் நம்ம எடுத்து யூடி க்ரியேஷன் அப்படிங்கிற மாதிரி பிஸ்னஸ்க்கு நேம் வச்சோம். அண்ட் அதில் பார்த்திங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜில் வந்துட்டு ஹேர் அக்சசரிஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருந்தோம். அண்ட் எல்லாமே handmade products. And handmade products வந்துட்டு அண்ட் ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில் அந்த மாதிரி வந்து நம்ம சப்ளை பண்ணிகிட்ருந்தோம். அண்ட் மோஸ்ட்லி வந்து கஸ்டமைசேஷன் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணோம்.
அண்ட் இந்த ஃப்ளவர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த பூவெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வாஷபிள் தான். அண்ட் உங்களுக்கு வந்துட்டு இதில் வந்து வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். அண்டு ஸோ இதில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு ஹேர் கிளிப்பு அதிலிருந்து அண்ட் வீட்டுக்கு தேவையான நிலவு தோரணம் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் அந்த ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு ஒரு சில ப்ராடக்ட்ஸ் இப்போது ஹேண்ட் ஆன் ஸ்டாக்கில் இருக்கிறது வந்து நம்ம பார்க்கலாம். இந்த தோரணம் பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தோடு இருக்கும். கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பெல் ஒன்று அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி நீளமாக இருக்கும். அண்ட் இதில் வந்து இன்னொரு கலர் கூட பண்ணியிருக்கோம். அண்ட் இதில் செகண்ட் கலர், இதை விடவே நல்லா லென்த்து.
இந்த மாதிரி ரெண்டு விதமான காம்பினேஷன் இதில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. ரெட் ஆட் பண்ணலாம் அண்ட் க்ரீனு. ஸோ இந்த மாதிரி நிறைய காம்போஸ் ஆட் பண்ணி சூப்பர் சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வால் ஹேங்கிங்ஸு, நிலவு தோரணம் இதெல்லாமே பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் தான். அண்ட் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வேணி அப்படின்னு சொல்லுவோம். இதுவுமே இந்த மாதிரி. ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக வரும், ரிஜிட்டாக ஒரே ஷேப்பில் நிற்காது. இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். 1 2 3 அந்த உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி கலர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் இதுவுமே அதில் வந்து சின்ன சைஸு ஃப்ளவர்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இதுவுமே அதில் வந்து சின்ன சைஸு. அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாமே கூட அவைலபிள் இருக்குது. எல்லாமே போலன் கிளிப்ஸ். சேம் அதுலேயுமே கொஞ்சம் லென்த்தான தோரணம். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் நிறையா இருக்குது. அண்ட் இந்த ஃப்ளவர்ஸ் வந்து லென்த் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இவர் வந்து ஸ்டிக்கருக்கு வந்துட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, மாலையை வந்து அப்படியே அழகாக அவருக்காக கஸ்டமைஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிக்கர் வந்து நிறையா இருக்குது நமக்கு shopping வெப்சைட்ஸ்லலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி கார்லேண்ட் வந்துட்டு நமக்கு சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். லென்த்து அண்ட் வித் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான நிலவு தோரணம் காட்ட போகிறேன். ஸோ இந்த நிலவு தோரணம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா லென்த்தாக சூப்பரான ஸோ இந்த மாதிரி ஒரு நிலவு தோரணம். இந்த மாதிரி ரிங் அட்டாச் பண்ணியிருப்பேன். கிட்ட பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு வந்துட்டு மேட்டு மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் பார்க்குறக்கு நமக்கு இந்த சணல் கயிறு இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு பண்ணுறது இந்த மேட்டு. அண்ட் இது கூட வந்து குந்தன்ஸ் இதெல்லாமே. அண்ட் இதெல்லாமே டெக்கரேட்டிவ் பொருட்கள். இது வந்து ஒரு யூஸ்வலான நிலவோட சைஸு. அண்ட் சில நிலவுகளெல்லாம் ரொம்ப அன்ஈவன் சைஸில் கூட இருக்கும். அந்த மாதிரி நிலவுகளுக்கு கூட நம்ம ஃபுல்லாகவே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட்டு யூடி க்ரியேஷன் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அண்ட் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இன்னும் கொஞ்சம் கூட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதுவுமே வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு வால் ஹேங்கிங் தான். கோமாதா டிசைன் வச்சு ஆட் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து லோட்டஸ். இந்த மாதிரி ஹேர் கிளிப்ஸும் கூட அவைலபிள் இருக்குது. இது எதுக்கு நம்ம காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு யூடி க்ரியேஷன்லேருந்து நீங்கள் வின் பண்ண போகிற அந்த 5 பேருக்கு வந்து நம்ம இதில் இருக்க ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கம்பைன் பண்ணி அனுப்புவோம். ஸோ இதில் எந்த ப்ராடக்ட் வேணாலும் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் கூட ஷேர் பண்ணுறப்ப உங்களோட ஃபுல் அட்ரஸ் வித் ஃபோன் நம்பரோடு அனுப்பிடுங்க. ஸோ that எங்களுக்கு கொரியர் அனுப்புகிறக்கும் ஈஸியாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் டக்குன்னு கிடைக்கும். அண்ட் வேறு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னா, இல்லைன்னா வேறு ஏதாவது ஆட் ஆன் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக கூட அந்த விஷயத்த கூட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் And thank you, bye. Okay, and next 26th வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறு வந்துட்டு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து 26, அதாவது 26த்துமே இருக்குது. அண்ட் 27 தான் வந்துட்டு நாங்கள் வின்னரை செலக்ட் பண்ணுவோம், 27 மண்டே. ஸோ நீங்கள் வந்துட்டு 26க்குள்ளே நீங்கள் மெயில் பண்ணிக்கலாம், ஓகேவா? அண்ட் நம்ம வந்து 27th வந்து அந்த 5 வின்னர் யாருங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அண்ட் ஷார்ட்ஸில் அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஓகே, நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். And okay guys, bye. And கிவ்அவேல participate பண்ணுறது எனக்கு மெயில் பண்ண தெரியாது அப்படின்னாலும் கூட நான் வந்துட்டு கீழே இந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு போல் மாதிரி கொடுக்குறேன். ஸோ எப்படி கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். அண்ட் இன்கேஸ் எனக்கு மெயில் பண்ண தெரியாது அப்படின்னு எல்லாம் சொன்னீங்க அப்படின்னா ஓகே ஃபைன், நம்ம குட்டி குட்டி சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிக்கலாம். So no problem. First time first giveaway in YouTube. So உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கிவ்அவேல நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் 26th தான் லாஸ்ட் டேட்டு. அண்ட் நிறைய பேர் வந்துட்டு ஏற்கனவே மெயில் பண்ணியிருந்தீங்க. And thank you so much வந்து ஒவ்வொருத்தருக்கும். அண்ட் இவ்வளோ தூரம் 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வந்ததுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள். அண்ட் நிறைய vlogs வந்துட்டு ஜான்வரி இந்த மந்த்லேருந்தே நம்ம போட்டிருக்கோம். அண்ட் பாருங்கள். அண்ட் இதே போல் நம்ம சேனலுக்கு வந்து நிறையா சப்போர்ட் கொடுங்க. And thank you. Okay, வேறு ஏதாவது நம்ம சேஞ்சஸ் பண்ணணும் இல்லை வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா கூட கமெண்ட்ஸில் கேளுங்க. நமக்கு மேரின்னு ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் மேரி, நீங்கள் எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்க?
அவங்க வந்துட்டு கேரளாவில் இருக்காங்களாம்மா. ஸோ கேரளாலேருந்து பார்த்துட்ருக்கீங்க, thank you. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா? மெயில் பண்ணியிருக்கிறீங்களா? டைப் பண்ணிகிட்ருக்காங்க போல். ஓ, அவங்களுக்கும் அதே தான், மெயில் பண்ண தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அது ஃபஸ்ட்டே நான் சொல்லியிருந்தேன், இன்கேஸ் உங்களுக்கு மெயில் பண்ண தெரியல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு எப்படி மெயில் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னாலும் நான் ஈஸியாக வேறு ஏதாச்சும் ஆப்ஷன் கூட நான் கொடுக்குறேன். ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு போலில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நம்ம யூடி க்ரியேஷனோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து என்னென்ன நம்ம பண்ணுறோம் அண்ட் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இதெல்லாமே வந்து ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லேருந்து தான் உங்களுக்கு வந்துட்டு கிவ் அவேல வின் பண்ணுற அந்த 5 பேருக்கு வந்து கிடைக்கும். And thank you and thank you for the support. And இதே போல் வந்துட்டு இப்போது சப்போர்ட் கொடுத்துட்ருங்க. Okay, thank you guys. Okay, bye.